Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
I am the
ஏன் சைலண்ட் மூடில் என்னாச்சு? ஆ அவரே சைலண்டா ஐ ஆம் தச்சு அப்படிங்கிறீங்க.
ஒன்றும் இல்லை.
ஆ என்னாச்சு சொல்றா?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் சைலண்டாக பேசுகிற?
ஒன்றும் இல்லை.
ஏதோ உனக்கு பிரச்சனை,
இல்லை.
ஏதோ உனக்கு பிரச்சனை இல்லைன்னு இப்படி சொல்ல மாட்டியா? ஏன் என்னாச்சு?
இல்லை.
எனக்கு தான் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? ம் உனக்கு ஸ்நாக்ஸ் இல்லைன்னு பிரச்சனை தானே?
ஒன்றும் இல்லை. எஸ்.
எனக்கு தான் தெரியுமே. Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
I am the
இன்னைக்கு நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா வந்துட்டு, ஏன் இவ்வளோ கேவலமாக பொய் சொல்கிறீங்க? வந்துட்டு என்னது என்னமோ இன்னொரு கமெண்ட் என்னமோ பார்த்தனே, அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு உங்கள் அண்ணியை பற்றி தப்பாக பேசுறதுக்கு? அதுக்கப்புறம் இன்னொன்று என்னமோ பார்த்தனே, ஐயோ மறந்து போயிட்டேன். இப்படி தான் பேசும்போதே மறந்து போயிடுறேன். இன்னொரு கொஸ்டின் என்னமோ பார்த்தேன். இப்படி தான் மொதல் வாழ்க்கையிலையும் பொய் சொல்லிட்டு இருந்தீங்களா, அதனால தான் ரெண்டாவது வாழ்க்கைக்கு வந்தீங்களா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்துச்சு. நான் எதுக்கு பொய் சொல்லி, நார்மலாக நான் பேசுகிறதே நான் மறந்து போயிடுவேன். இதில் பொய் சொல்கிறது என்னத்துக்கு எனக்கு? அதுவும் இல்லாமல் பொய் சொன்னாலே என்னோட மூஞ்சி எல்லாமே காட்டி கொடுத்துருன்னு அப்படியே பப்பன்னு அந்த எப்படி சொல்கிறதுனா, ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நான் போயிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு திணறது இருக்கும். அந்த திணறல் கூட இல்லாமல் சில பேர் நடிப்பாங்க. ஆனால் அந்த இது கூட எனக்கு இல்லை. டக்குன்னு நான் வேற எதையாவது பேசிகிட்டு இருந்தேன், நீ என்ன இப்போ பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்டால் நானே ஒரு செகண்ட் யோசிப்பேன், நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு கேரக்டரு, என்ன மாதிரி கேரக்டர் நிறையா பேர் இருப்பீங்க. இப்போ வந்துட்டு எதுக்கு பொய் சொன்னேன் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டுருந்தீங்க. இதில் பொய் சொல்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லை. ஆக்சுவலி ஆன்ட்டி வந்துட்டு ஃபோன் பண்ணாங்க இங்கேருந்து, ஏம்மா பத்திரிக்கை வைக்க வரோமா அப்படின்னதுக்கு அவங்க உடனே வந்துட்டு ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஆன்ட்டி காதில் உழுவலை. அப்புறமேட்டு அங்கே போயிட்டோம் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. சதீஷோட அம்மா கிட்ட போயிட்டு அத்தை கிட்ட போய் பத்திரிக்கை வைக்கும்போது இது மாதிரி புவனா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னப்ப தம்பியும் அதாவது அண்ணனும் வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க, அதனால நீங்கள் இங்கேயே வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்துட்டு இப்போ நான் ஒருத்தவங்க வீட்டுக்கு நம்ம பத்திரிக்கை வைக்க வரோம்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் இங்கே ப அவங்க வந்து வாணியம்பாடியிலேருந்து இங்கே வந்திருக்காங்க, நமக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. அதை விட வந்துட்டு இங்கே வைக்க வைக்க வேணாம், அம்மா கிட்டேயே வச்சிருங்க அப்படின்னா நமக்குள்ள பிரச்சனை அப்படின்னாக்கா ஓகே, நம்மளோட பிரச்சனை தான் அது. அதை போய் வந்துட்டு அடுத்தவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் அங்கேயே வைங்க இங்கேயே வைங்க அவங்க சொன்னாங்க ஓகே. அவங்க வந்துட்டு அவங்க சைட்லேருந்து என்னன்னா உடம்பு சரியாதோட இங்கே வந்திருக்கிறாங்க, அதனால வந்துட்டு அவங்க இங்கே பத்திரிக்கை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதை போய் நான் உங்ககிட்ட இப்போ நான் நான் சடனாக வந்துட்டு அந்த வீடியோவில் இது மாதிரி அண்ணி வந்து இங்கேயே பத்திரிக்கை வைக்க சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் இங்கேயே வச்சுட்டோம் அப்படின்னு நான் ஒரு டோனில் சொன்னேன்னா அதை வந்து நீங்கள் எல்லாருமே அவங்கள வந்து தப்பாக தான் பேசுவீங்க கண்டிப்பாக. இப்போ நார்மலாக நம்ம வீட்டுக்கே ஒருத்தவங்க பத்திரிக்கை வைக்க வராங்க, இங்கே வராதிங்க, நீங்கள் அங்கேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் அது கன்ஃபார்மாக வந்து அது தப்பான விஷயமா ஆகும். அதனால அவங்கள யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது, அவங்கள யாரும் தப்பாக இது ப தப்பாக யாரும் எப்படியா இருந்தாலும் இது கண்டிப்பாக தப்பாக தான் போற்றி ஆகும்னு எனக்கு தெரியும். இங்கே பத்திரிக்கை வைக்க வேணாம், அம்மா கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னாக்கா, அதை நான் மைண்டில் வச்சு அவங்கள யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால அண்ணனும் அண்ணியும் வெளியில் போயிட்டாங்க, அதனால பத்திரிக்கை இங்கேயே வைக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு பேசிக் காமன் சென்ஸோட நான் வந்துட்டு அந்த விஷயத்த அப்படி சொன்னதை வந்துட்டு நீங்கள் அங்கே போய் கமெண்ட்ஸில் பண்ணுறவங்க வந்துட்டு நீங்கள் அங்கே போய் என்ன சொன்னீங்க, இங்கே வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நான் போய் தான் சொன்னேன். அவங்க வந்துட்டு இங்கே பத்திரிக்கை வைக்க வேணாம், அம்மா கிட்ட கொடுத்துருங்கன்னு தான் சொன்னாங்க. அதை நான் தான் வந்துட்டு பொய்யா இல்லை அண்ணனும் அண்ணியும் வெளில போயிருக்கிறாங்க, வந்து பத்திரிக்கையை அம்மா கிட்டே கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அத்தைக்கிட்டே கொடுத்துட்டோம் அப்படின்னு நான் தான் சொன்னேன். சரி, நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரியே நான் பொய் சொல்கிற பொய் நான் வந்து எதுக்காக பொய் சொன்னேன்னு நான் அவங்க இப்போ சொல்லியிருப்பேன். அது பொய் கிடையாது, அவங்கள யாரும் தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு விஷயத்த சொன்னேன். அது வந்துட்டு எப்போ எப்படியோ போற்றி ஆகி அப்படி ஆகி இப்படி ஆகி நான் கெட்ட பேர், நான் வந்துட்டு தப்பானவ, நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இருந்துட்டு போட்டோம், எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் டெலிட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு பிடிச்ச கமெண்ட்ஸ் மட்டும்தான் வைப்பேன். இதை நீங்கள் ஏதாவது தப்பாக பேசுனீங்க அப்படின்னா இதை இந்த விஷயத்த நான் வளவலன்னு பேச விரும்பலை. இப்போ எனக்கு சடனாக கோவம் வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு லைஃப்பில் வந்துட்டு இது மாதிரி பொய் பேசிகிட்டு இருந்திருப்பீங்க போல், அதனால தான் செகண்ட் லைஃப்லையும் பொய் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு விஷயம் எனக்கு கோவம் வந்துருச்சு. அது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் போட்டிங்களா, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க போட்டிங்களா, இல்லை தெரியாதவங்க போட்டிங்களான்னு எனக்கு தேவை கிடையாது. அதை நான் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு விரும்பலை. கஷ்டப்படுத்துறதுக்கு எல்லாருமே வந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நான் ஆனால் நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு ஒரு செகண்ட் மேரேஜ், எனக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம்னு நான் சொல்கிறப்ப எனக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட்டாக வந்தீங்க. தைரியமாக இருங்க, தம்பியை வச்சுட்டு தனியாக இருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுங்க அவங்க அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய thanks. என் ஃபேமிலியில் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணாத டயத்தில் கூட நீங்கள் எல்லாருமே வந்துட்டு உங்களால் இருக்க முடியும்க்கா, நீங்கள் இருங்கக்கா, எத்தனை பேருக்கு அப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்று ஒன் இயர் கழிச்சு நான் இது மாதிரி ஒரு செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அதோட டபுள் மடங்காக ஏதோ உங்கள் வீட்டிலையே வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி மேரேஜ் ஆக போகுதுன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி சந்தோஷம்லாம் வந்துட்டு நீங்கள் எனக்கு கொடுத்துருந்தீங்க. அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். ஆனால் ஒரு சில பேர் வந்து வேணுக்குனுமே என்னை சொரிஞ்சு சொரிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அம்மா சேனலுக்கு போயிருக்கிறாங்க. அம்மா சேனலில் தான் அந்த கமெண்ட்டை நான் பார்த்துட்டு டெலைட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ வந்துட்டு அப்படிலாம் பேசாதீங்க, அதுக்கு நிஜமாவே கஷ்டமாக இருக்குது. நான் வந்துட்டு திருப்பி டக்குன்னு அப்படி மூஞ்சில் அடித்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நான் டேக் it ஈஸியாக எடுத்துருவேன். ஆனால் அதை நான் என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டேவும் ஐயோ என்ன நம்மளை போய் இப்படி பேசிட்டாங்க, நம்மளை போய் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னோடய ஃபேஸ் பார்த்தாலே தெரியும், ரெண்டு நாளாக வந்துட்டு ஒரு ஒரு கமெண்ட் என்னோட ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் நான் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது. எனக்கு என்னை பற்றி தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி எல்லாருமே வந்து ரெண்டாவது வாழ்க்கை ரெண்டாவது வாழ்க்கைன்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால தான் எனக்கும் சதீஷ்க்குமே நிறைய சண்டை கிளாஷஸ் ஆகுது.
எவ்வளோ எவ்வளோ பேச்சு மொத வாழ்க்கை மொத வாழ்க்கை மொத மொத வாழ்க்கை சரியில்லைன்னு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். சும்மா இங்கே வந்தும் நீங்கள் ஏன் வந்து அதை குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்கீங்கன்னு தெரியல. இதெல்லாம் பார்த்தே வந்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இது மாதிரி எனக்கும் ஃபர்ஸ்ட் லைஃப் சரியில்லை, செகண்ட் லைஃப் வந்துட்டு நான் சூஸ் பண்ணவா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தயவு செஞ்சு வேணாம், இந்த மாதிரி கேவலமாக பேசுவாங்க. அது அந்த வீடாக இருந்தாலும் சரி, இந்த வீடாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம செகண்ட் லைஃப்னு வந்துட்டாக்கா எல்லாருமே கேவலமாக தான் பேசுகிறாங்க. என்னமோ நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம வந்த மாதிரி தான் எல்லாருமே பேசுவாங்க. அவங்க சைடில் உள்ள இது வந்துட்டு யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் உடனே சொல் நானும் இது எதனால வந்துட்டு நான் அத்தனை வருஷம் நான் அங்கே இருந்தேன் அப்படின்னாக்கா, செகண்ட் லைஃப்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்துட்டு இல்லை இல்லை நான் இப்படியே இருந்துக்கிறேன் இப்படியே இருந்துக்கிறேன்னு தனியாகவே இருந்தது. ஆனால் அம்மா நம்ம ரிலேஷன் எல்லாருமே வந்துட்டு தச்சு வச்சுட்டு தனியாக இருக்க முடியாது, உனக்கு இன்னும் அந்த ஏஜ் வரல அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் சரி செகண்ட் லைஃப்னு நம்ம எடுத்தோம். செகண்ட் லைஃப்லையும் பாஸ்ட்டை பற்றியே பேசி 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 நீங்கள் வந்து ரொம்ப அசிங்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. அது கேட்குறவங்க மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் அப்போ சொன்ன வீடியோ வார்த்தைக்கு என்ன அப்படின்னு விளக்கத்தையும் நான் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே அதை பற்றியும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு வந்து அதை பற்றியே வீடியோ போடுறதுக்கு பிடிக்கல. நம்ம Ammu Vlogs அப்படின்னாலே எப்பயுமே ஜாலி, ஹாப்பி, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட சந்தோஷத்தை மட்டும்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு. சந்தோஷம் சந்தோஷம் மட்டுமே இருக்கிற மாதிரி மட்டும்தான் நான் இன்ன வரையுமே எல்லா வீடியோலுமே நான் சிரித்து அந்த மாதிரி தான் இருப்பேனே தவிர அழுது சோகமாக அப்படிலாம் எனக்கு போட தெரியாது, போடவும் வராது. பேசிக்கலி நமக்கு வந்துட்டு கடவுள் அந்த மாதிரி ஒரு க ஒரு மூஞ்சையும் நமக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ வந்துட்டு எல்லாருக்குமே நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நடக்கட்டும். எதுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமாக யோசிச்சு எக்ஸ்ட்ரீமாக நான் என்னை பற்றி தெரியாதவங்களும் சரி தெரிஞ்சவங்களும் சரி என்னோட பாஸ்ட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்காதீங்க. அது முடிஞ்சிருச்சு. அதை விட்டு நான் வெளியில் வந்து இப்போ நான் புதுசாக ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்துட்டு நானும் நானாக இருக்கட்டும், என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், என் பையன், என் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் நல்லா தான் இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அதில் அப்படி இருந்தீங்க அதனால இதை இதில் இப்படி இருக்கீங்க அப்படிலாம் தேவை கிடையாது. என் கூட வாழ்கிறவருக்கு தெரியும் நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் பையனுக்கும் தெரியும், நான் போன வீடியோவில் சொன்னதே தான், என் பையனுக்கும் என்னை பற்றி தெரியும். அதனால நீங்களாக இடையில இருந்து யாருமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. நம்ம Ammu Vlogsஐ பார்க்குறவங்க எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும்னு மட்டும்தான் இந்த Ammu Vlogs. இல்லை நான் உங்களை சுரண்டிக்கிட்டே தான் இருப்பேன், வந்து உங்களை நான் நோண்டிக்கிட்டே தான் இருப்பேன், உங்களை நான் கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன், உங்களை குத்திக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை பிடிச்சவங்க நம்மளை எல்லாரையுமே சந்தோஷமாக நினைக்கிறவங்க மட்டும் Ammu Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.